கோவை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தமிழ்நாட்டிலேயே அதிக நீளமான 10.10 கிலோமீட்டர் நீளமுள்ள அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தை திறந்து வைக்க இருக்கிறேன். அந்த பாலத்துக்கு தந்தை பெரியாருடைய உற்ற கொள்கை தோழர், இந்தியாவின் எடிசன் என அழைக்கப்பட்ட கோவைக்கு பெருமை சேர்த்த திரு ஜி.டி. நாயுடு அவர்கள் பெயரை சூட்டியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நான் கோவைக்கு வந்தப்போ பல்வேறு தங்க நகை உற்பத்தியாளர் சங்கங்களை சேர்ந்தவங்கள வச்சு ஒரு கோரிக்கையை என்னிடத்தில் எடுத்து சொன்னாங்க. அதை ஏற்று குறிச்சி தொழிற்பேட்டையில் மிகப்பெரிய தங்க நகை பூங்கா கட்டப்படும் அறிவித்தேன். அதுக்கான அடிக்கல்லையும் நான் நாட்ட உள்ளேன். அடுத்த மாதம் கோவையின் மிகப்பெரிய பூங்காவாக 175 கோடி ரூபாய் செலவில் செம்மொழி பூங்கா திறக்க இருக்கிறோம். அடுத்து கோவையில் மிகப்பெரிய நூலகமாக பெரியார் உலகம் விரைவில் திறக்க இருக்கிறோம். அதேபோல் கோவையில் மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியமும் வர இருக்கு. இப்படி தொழிலகரமான கோவையின் வளர்ச்சிக்கு துணை நிற்கக்கூடிய திராவிட மாடல் 2 கோவிலும் தொடரும் தொடரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.